இந்தியாவின் ககன்யான் திட்டத்திற்கு முக்கியமாக பார்க்கப்படும் சுக்லா விண்வெளி பயணம் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பாக மேலும் பல்வேறு தகவல்களை நம்மிடம் பகிர்வதற்காக பேராசிரியர் ஜோசப் பிரபாகரன் இணைப்பில் வந்திருக்கிறார். இணைப்பில் வந்ததற்கு நன்றி திரு ஜோசப் பிரபாகரன். இன்று திட்டமிட்டபடி ஃபால்கான் நைன் ஏவுகணை ஏவப்பட்டிருக்கிறது. இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு வீரர்கள் இந்த பயணத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த பயணத்தின் முக்கிய சவால்களாக என்னென்ன விஷயங்கள் பார்க்கப்பட்டது, அது தொடர்பாக சொல்லுங்க சார்.
வணக்கம். முக்கிய சவால்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த சீதோஷ்ண நிலை தான். இந்த வெதர் கண்டிஷன் தான் ரொம்ப தெரியும். கிட்டத்தட்ட நிறைய தடவை வந்து தள்ளி போனது. ஏன்னா நமக்கு தெரியும் வெதர் கண்டிஷனை வந்து நம்ம ரொம்ப அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ணால் கூட சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து அதை வந்து சிக்கலாகிடும். ஸோ அதனால் இந்த வெதர் கண்டிஷன் வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருந்ததுனால தான் நமக்கு வந்து இப்போது இந்த மிஷினை கொஞ்சம் தள்ளி போச்சு. அதை தாண்டி நம்ம வந்து விண்வெளிக்கு போகும்போது அந்த விண்வெளியில் அந்த ஸ்பேஸில் அந்த ஐஎஸ்எஸ்ல டாக்கிங் கரெக்டாக பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான தடை இது தடைகள். அதே அங்கே வந்து ரஷ்யாவுடைய ராஸ் காஸ்மோஸோட ஒரு பார்ட் அவங்களுடைய எதுவுமே கொஞ்சம் சிக்கலாக இருந்ததுனால தான் ரெண்டு மூணு தடைகள் பார்த்தீங்கன்னா சீதோஷ்ண நிலை வந்து இன்னொரு தடை வந்து அங்கே இருக்கிற ஐஎஸ்எஸ்ல அந்த அந்த உள்ள டாக் பண்ணுறதுல சிக்கல் இருந்ததுனால தான் பட் இவ்வளோ டிலே ஆச்சு. ஸோ இப்போ எல்லாமே சரி பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய அறிவிப்புடைய நைன்டி சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வந்து இதை வந்து ஃபேவரபுளாக இருக்குது நமக்கு இந்த லான்ச்சிங் சொல்லி சொன்னதுனால தான் இப்போ அவங்க லான்ச் ஆரம்பிச்சிட்டாங்க.
பதினான்கு நாட்கள் கிட்டத்தட்ட இந்த பயணம் வந்து மேற்கொண்டு விண்வெளியில் ஆராய்ச்சி நடத்தப்படும் என்று ஒரு தகவலும் நமக்கு வந்து கிடைத்தது. இந்த பதினான்கு நாட்கள் என்னென்ன ஆராய்ச்சிகள் வந்து மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுது சார்?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க இந்த இப்போ நாளைக்கு இவங்க ஒரு நாளில் ஒன்றரை நாளில் அவங்க போயிடுவாங்க. ஸோ போனதுக்கப்புறம் நிறையா வந்து ஒரு சாதாரண ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய ஒரு அந்த ஒரு ஸ்க்ரீனில் இப்போ நம்ம வந்து இங்கே சாதாரணமாக பூமியில் நம்ம எப்பயுமே எல்லா நேரமும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நம்ம கிராவிட்டி நம்ம புவியோட ஈர்ப்பு விசை நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது நம்ம உடம்பு பழகி இருக்கும். இப்போ நீங்கள் விண்வெளியில் ஐஎஸ்எஸ்ல போகும்பொழுது அங்கே வந்து கிராவிட்டி, அதாவது புவியோட ஈர்ப்பு விசை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க மிதந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் நம்மளுடைய பாடி எப்படி பிஹேவ் பண்ணுது, குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்க்ரீன் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நம்ம இங்கே பூமியில் நம்ம எல்லாருமே ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறோம், மொபைல் யூஸ் பண்ணுறோம், தொடர்ச்சியாக வந்து ஸ்க்ரீன் டைம் பேசுகிறோம். ஸோ அங்கே வந்து எப்படி வந்து ஒரு அந்த கண்டிஷனில் ஒரு ஜீரோ கிராவிட்டி கண்டிஷனில் நம்ம ஒரு ஸ்க்ரீன் மூவ்மெண்ட், நம்ம ஐயோட ஸ்க்ரீன் பார்க்கும்போது எப்படி ஐ மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, எப்படி ட்ராக் பண்ணுறது, அதே மாதிரி எப்படின்னா நம்மளுடைய அந்த அஃப்கோர்ஸ் நம்ம ஒரு கிராவிட்டியில் இருக்கும்போது நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் வரும். அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே சந்திராயன் த்ரீயும் சரி, அதுக்கப்புறம் இப்போ சமீபமாக அவங்க ஐஎஸ்எஸ்ல சுனில் போன அந்த மேடம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு இப்போ பூமியில் இருக்கிற ஒரு விதை எப்படி வளருது, இந்த கிராவிட்டியில் நம்ம பார்த்த எல்லாமே மரம் வந்து மேல் நோக்கி வளரும். ஏன் மரம் மரம் மேல் நோக்கி வருதுன்னா சூரிய ஒளி நோக்கி வருது. அது அப்போ மேல் கீழ் அப்படின்றது வந்து பூமியில் இருக்கிற ஒரு விதைக்கு தெரியும். ஆனால் இதே நீங்கள் வந்து ஐஎஸ்எஸ்ல போனீங்கன்னா அங்கே கிராவிட்டி இல்லாத, கிராவிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு விதைக்கு வந்து எது மேல் எது கீழ் எப்படி வளரணும் அப்படின்றதெல்லாம் அது எப்படி அந்த ஒரு பயாலஜிக்கல் எப்படி நடக்குது. அப்போது சில சீட்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகையான சீடு எடுத்துகிட்டு போயிட்டு அது எப்படி ஸ்ப்ரவுட் வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நியூட்ரிஷனல் சேஞ்சஸ் எப்படி வந்து இப்போ இந்த கிராவிட்டி இல்லாதனால, ஏன்னா அங்கே வந்து இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் அங்கே இருக்காது. அப்போது நிறைய விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ண முடியாது. அப்போது நியூட்ரிஷன் வேல்யூ அப்படி எடுத்துக்குது. அது எப்படி நம்ம வந்து இது ஒரு ஸ்பேஸில் நம்ம வந்து நாளைக்கு வந்து ஸ்பேஸ் காலனி, இப்போ சந்திரனுக்கு நம்ம போயிட்டு ஒரு ஸ்பேஸ் காலனி பண்ணோம்னா என்ன மாதிரி நம்ம வந்து பயாலஜிக்கலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி என்ன மாதிரியான முன்னேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். இப்போ இதெல்லாம் நம்ம அந்த இந்த ஆய்வுலாம் அவசியம். ஸோ இந்த மாதிரியான ஆய்வுகளை இப்போ வந்து நம்ம இந்த ஃபோர்டீன் டேஸில் வந்து அவங்க பண்ண போகிறாங்க.
நிச்சயமாக சார், நீங்க சொன்னது போலவே குறிப்பாக வேளாண் துறையை மையமா வச்சு இந்த பதினான்கு நாட்கள் வந்து பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்ய இருப்பதாகவும் கூறப்படுது. குறிப்பா அறுபது அறிவியல் பரிசோதனைகளும் இந்த பதினான்கு நாட்கள்ல வந்து மேற்கொள்ள இருக்கிறார்கள்னு சொல்லப்படுது. இதற்கு முன்னாடி நடந்த ஆராய்ச்சிகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஆராய்ச்சியில் என்னென்ன விஷயங்கள் முக்கியத்துவமா பார்க்கப்படுது?
இல்லை, ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு ஆராய்ச்சி எல்லா எல்லா மிஷனுமே வந்து நம்ம இது இதுக்கு முன்னால் அப்படின்லாம் கிடையாது. எல்லா மிஷனுமே அந்தந்த ஏற்ற மாதிரியான ஓகே இந்த பதினாலு நாளில் என்னென்ன ஆராய்ச்சிகள் பண்ண முடியும் அப்படின்றத வந்து அவங்க டிசைட் பண்ணிட்டு, குறிப்பாக பார்த்தா இந்த இடத்துல இந்த இதில் வந்து நான் முன்னால் பார்த்ததுக்கு என்னென்னா ஏற்கனவே வந்து அவங்க சில விதைகளை கொண்டு போய், ஆனால் இந்த டைம் வந்து நம்ம நிறைய வந்து இந்த இந்த நம்மளுடைய டிஜிட்டல் ஸ்க்ரீனில் வந்து எப்படி நம்ம வந்து பார்க்கும்போது எப்படி நம்ம ஐ மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, அது எப்படி வந்து அந்த அந்த கிராவிட்டி கண்டிஷனில் எப்படி இருக்குது, ஜீரோ கிராவிட்டி எப்படி இருக்குது, அதெல்லாம் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் சில சில ப்ரைவேட் சில அந்த ஆக்சியம் ஃபோர் ஸ்பேஸ் பார்த்தி ஆக்சியம் அந்த மிஷனை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட்டோட இது. ஸோ அவங்களும் சில ஒரு அவங்களுடைய கம்பெனிக்காக சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது வந்து நமக்கு வந்து இல்லை இல்லை பட் இதெல்லாமே வந்து சாதாரணமாக கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஐஎஸ்எஸ்ல நடக்கிறது எல்லாமே அறிவியல் பரிசோதனைகள். சில இது வந்து ஒரு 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 கமர்ஷியலாக இருக்கும், சில இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறிவியல் கல்வி சார்ந்ததாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பரிசோதனைகள் வந்து எல்லாமே முக்கியத்துவம் தான். நம்ம முன்னால் இருக்கிறோம் இப்போயும் இருக்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. பட் எல்லாமே அந்தந்த அளவில் ஒரு பதினாலு நாளைக்கு தான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் என்ன பண்ண முடியும், முப்பது நாள் என்ன எக்ஸ்பெரிமெண்ட், தொண்ணூ தொள்ளாயிரம் நாளில். ஸோ அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க.
இணைப்பில் வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்ததற்காக நன்றி ஜோசப் பிரபாகரன்.